வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வா வா முருகா வடிவேலா, வள்ளி மணாலா வடிவேலா. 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 சந்ததம் பந்த தொடராலே சஞ்சலன் துஞ்சே திரியாதே, கந்தன் என்று என்று உற்று உனை நாளும் கண்டு கொண்டு அன்புற்றிடுவேனோ. தந்தையின் கொம்பை புணர்வோனே சங்கரன் பங்கி சிவை பாலா, செந்திலங்கண்டி கதிர்வேலா தென்பரங்குன்றேர் பெருமாளே. வா வா முருகா வடிவேலா, வள்ளி மணாலா வடிவேலா. வா வா முருகா வடிவேலா, வள்ளி மணாலா வடிவேலா. வரியார் கருங்கண் மடமாதர் மகவாசை தொந்தம் மதுவாகி இரு பொது நைந்து மெலியாதே இரு தாளின் அன்பு தருவாயே. பரிபாலனம் செய்து அருள்வோனே பரமேசுரன்றன் அருள் பாலா, அரிகேசவன்றன் மருகோனே அலைவாய் அமர்ந்த பெருமாளே. வா வா முருகா வடிவேலா, வள்ளி மணாலா வடிவேலா. வா வா முருகா வடிவேலா, வள்ளி மணாலா வடிவேலா. உலக பசு பாசதொந்த மதுவான உறவு கிளை தாயர் தந்தை மனை பாலர் மலச்சல சுவாச சஞ்சல மதால் என் மதி நிலை கெடாமல் ஒன்றன் அருள் தாராய். சலமருகு பூளை தும்பை அணிச்சேயே சரவண பவ முகுந்தன் மருகோனே, பலகலை சிவாகமங்கள் பயில்வோனே பழனிமலை வாழ வந்த பெருமாளே. வா வா முருகா வடிவேலா, வள்ளி மணாலா வடிவேலா. வா வா முருகா வடிவேலா, வள்ளி மணாலா வடிவேலா. காமியத்தழுந்தி மிளையாதே காலர்கை படிந்து மடியாதே, ஓமெழுத்தில் அன்பு மிக ஊறி ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே. துமமை கனிந்த சுகலீலா சூரனை கடிந்த கதிர்வேலா, ஏமவேற்புயர்ந்த மயில் வீரா ஏரகத்தமர்ந்த பெருமாளே.
வா வா முருகா வடிவேலா, வள்ளி மணாளா வடிவேலா. வா வா முருகா வடிவேலா, வள்ளி மணாளா வடிவேலா. ஓமெழுத்தில் அன்பு மிக ஊறி ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே. ஓமெழுத்தில் அன்பு மிக ஊறி ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே. வா வா முருகா வடிவேலா, வள்ளி மணாளா வடிவேலா. வா வா முருகா வடிவேலா, வள்ளி மணாளா வடிவேலா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.